கல்வாரி பயணம் செல்லும் எங்கள் இயேசுவே, நீர் சுமந்து செல்லும் திருச்சிலுவை எங்கள் பாவமே. அன்பு இயேசுவே, எம்மை அரவணைத்திடுமே. உம் சிலுவை பாடுகளை நினைந்து வாழுவே.
அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் பெயரால் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இந்த தவ காலத்தில் catholictamiltv தன்னை காணக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் ஆண்டவர் இயேசுனுடைய அருள் பெறும் வாக்கை ஏதோ உங்கள் முன்னால் சொல்வதற்கு கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த கேத்தலிக் தமிழ் டிவியை காணக்கூடிய உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக் கொள்கிறேன். தவக்காலத்தில் நிறைய சிந்தனைகளை நாம் பெற்றிருந்தாலும் இந்த தவக்காலத்தில் நிறைய உறுத்தல் முயற்சிகள், நிறைய தியாகங்கள் செய்யக்கூடிய நாம் ஏதாவது ஒரு வழியில் ஒரு மாற்றத்தை காண முன்வரலாமே. தவக்காலம் என்னில் ஏற்படுத்திய மாற்றம் என்ன? எந்த வகையில் என்னை மாற்றி இருக்கிறது? நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறேன் என சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், இயல்புகளை மாற்றாதவன் இருந்தும் பயனில்லை என்பதை நாம் உள்ளூர காண வேண்டும். எப்படி இயல்புகளை மாற்றுவது? இயல்பு என்று சொன்னால், ஒருவேளை ஒரு பெண் சிங்கம் பசியோடு படுத்து கிடக்கிறது. நீண்ட மணி நேரங்களாக உணவு இல்லை, வயிறு நிறைய வேண்டும், வாழ்க்கைக்கு ஏதாவது இரை கிடைக்குமா என சொல்லி அந்த பெண் சிங்கம் ஆவலோடு காத்திருக்கிறது. இப்பொழுது புள்ளி மான் ஒன்று, மான் குட்டி அங்கும் இங்குமாக துள்ளி தெரிந்து கொண்டு தன் தாய்மானை தேடுகிறது. தாய்மானை தேடிய மான்குட்டி இந்த சிங்கத்தின் அருகிலே வருகிறது. சிங்கம் நினைக்கிறது, ஆகா, எனக்கான உணவு என்னை தேடி வருகிறது என்று காத்திருக்கிறது. அங்குமிங்கும் ஓடித்திருந்த அந்த மான்குட்டி சிங்கத்தின் அருகிலே வந்து அதனுடைய முகத்தை மென்மையாக வருடுகிறது. தனக்கு உணவுக்காக காத்திருந்த மான்குட்டி தன்னை நோக்கி இந்த அன்பை செலுத்துகிற வேளையிலே அந்த சிங்கம் கொஞ்சம் மனதிலே மாற்றம் காண்கிறது. அப்படியே சிங்கத்தின் மடியிலே அந்த மான்குட்டி படுத்துக் கொள்கிறது. இதுவரை அடித்து சாப்பிட வேண்டும், கொடுமைப்படுத்த வேண்டும், கொன்றொழிக்க வேண்டும் என்று காத்திருந்த அந்த பெண் சிங்கம் தன் இயல்பையே மாற்றுகிறது. அந்த மான்குட்டியை ஒரு தாயைப் போல இருந்து பாதுகாக்கிறது. ஏனே எந்த விலங்கும் அந்த மான்குட்டியை கொன்றுவிடக்கூடாது என சொல்லி இது வேட்டையாடச் செல்லாமல் அந்த மான்குட்டிக்கு ஒரு தாயாக இருந்து கவனித்துக் கொள்கிறது. ஏறத்தாழ 12 நாட்கள் உணவில்லாமல் இந்த சிங்கம் இந்த மான்குட்டியை பாதுகாக்கிறது.
இறுதியாக மான்குட்டி கொஞ்சம் நாளுக்கு பிறகு தன் தாய்மானை தேடி கடந்து போய்விடுகிறது. சிங்கம் அந்த இடத்திலேயே பசியோடு இறந்து கிடந்தது என அழகான ஒரு கதையை சொல்கிறார்கள். எவ்வளோ அர்த்தம் உள்ளது. சிங்கத்தினுடைய இயல்பு கொன்றொழிப்பது, கொலை செய்வது, கடித்து குதறுவது. ஆனால் ஒரு மான்குட்டிக்காக அந்த சிங்கம் தன் இயல்பையே மாற்றுகிறது. இதுவரை எல்லோரையும் கொன்றொழிக்க வேண்டும் என்று நினைத்திருந்த அந்த சிங்கம் அந்த மான்குட்டிக்காக தன் இயல்பை மாற்றி ஒரு தாயாகவே மாறுகிறது. இந்த வேளையில் கடவுள் நம்முடைய இயல்பையும் மாற்ற அழைக்கிறார். எனக்கு கோபம் வரும், எனக்கு ஆத்திரம் வரும், நான் பிரச்சனை செய்வேன், என்னை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் கொஞ்சம் மாற்றம் காண வேண்டும். எப்படி இந்த பெண் சிங்கம் தன் இயல்பை மாற்றியதைப் போல ஆண்டவர் நம் இயல்பையே மாற்றுகிறார், நம்முடைய மனநிலையை மாற்றுகிறார். இதுவரை வீட்டிலே நான் கோபமாக பேசியிருக்கிறேன், இந்த தவக்காலத்தில் கொஞ்சம் மனமாற்றம் காணலாமே. என்னுடைய வாழ்க்கையில் மனமாற்றம் இல்லாமல் இருக்கிற வகையில் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் வாழ்க்கையிலே அர்த்தம் இருக்காது. எத்தனை தவக்காலம் கடந்து சென்றாலும் இப்படியே இருக்கும். எப்படி தெரியுமா? ஒரு குரு தன் சீடர்களை பார்த்து சொல்கிறார், சீடர்களை, இதோ ஒவ்வொரு திருத்தலமாக திருயாத்திரையாக நீங்கள் புறப்படப் போகிறீர்கள். நன்று, நல்லது, போய் வாருங்கள். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, உங்கள் ஒவ்வொருவரின் கையிலும் ஒரு பாகற்காயை தருகிறேன். இந்த பாகற்காயை நீங்கள் எடுத்துச் சென்று ஒவ்வொரு புனித நீரிலும் கழுவி எடுத்து வாருங்கள். ஒவ்வொரு புனித தண்ணீரிலும் இதை சென்று கழுகுங்கள் என அனுப்பி வைக்கிறார். சீடர்கள் பயணிக்கிறார்கள், திருத்தலங்கள் தோறும் செல்கிறார்கள். ஒவ்வொரு குளமாக ஒவ்வொரு குட்டையாக சென்று அத்தனை காரியங்களையும் செய்து முடிக்கிறார்கள். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாகற்காயை கழுவி எடுக்கிறார்கள். இப்பொழுது குருவானவரிடம் திரும்பி வருகிறார்கள். ஒரு வாரத்திற்கு பிறகு, ஐயா, ஏதோ எங்கள் கையில் நீர் தந்த பாகற்காய் என்று சொல்லி அதை குருவிடம் ஒப்படைக்கிறார்கள். குருவானவர் அதை பெற்றுக்கொண்டு நன்று, நன்றாக இருக்கிறது என்று சொல்லி மதிய வேளைக்கு அந்த பாகற்காயை சமைக்கிறார். சமைத்துவிட்டு எல்லோருக்கும் பரிமாறி கொடுக்கிறார். பரிமாறி கொடுத்ததை சாப்பிடுகிற வேளையில் மெதுவாக சொல்கிறார், என்னதான் எத்தனை திருத்தலங்களுக்கு சென்றாலும் பாகற்காயின் கசப்பு மாறவே இல்லை. சீடர்கள் திரும்பி பார்க்கிறார்கள். என்ன குருவே? ஆம், எத்தனை திருத்தலங்கள் சென்றீர்கள், எத்தனை திருயாத்திரைகள் சென்றீர்கள், அத்தனை ஆற்றில் கழுகிய பொழுது கூட பாகற்காயின் கசப்பு மாறவில்லையே. சில மனிதர்களும் இப்படித்தான் இருக்கிறார்கள். கசப்பு மாறாமல், பிரச்சனை மாறாமல், மனம் நிறைய குழப்பம், மனம் நிறைய கோபமும் கொப்பளிக்கிற வேளையில் எது தவக்காலமாக இருக்கும்? ஆண்டவர் சொல்கிறார், உன்னில் தேவையில்லாததை மாற்று, உன்னில் எது தேவையில்லையோ அதை மாற்றுவதுதான் தவக்காலம். ஒரு மாற்றத்திற்காக நம்மை அழைக்கிறது. நாம் ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு வாழ்வதும் ஏற்றுக்கொண்டு வாழ்வதும் இறைவன் விரும்புவது. அந்த கடவுள் விரும்புவதை செய்வதுதான் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையினுடைய அர்த்தம் நிறைந்தது. எனவே அன்பானவர்களே, இந்த தவக்காலத்தில் நம் இயல்பையே மாற்றுவோம். நமக்காக கல்வாரியிலே பாடுபட்ட இறைவன் நம்மை நோக்கி கேட்பது, நீ இன்னும் மனம் திருந்தவில்லையா? நீ இன்னும் மனம் மாறவில்லையா? நீ இன்னும் மாற்றம் காணவில்லையா? இறைவன் கேட்கிறார். ஒரு முடிவை எடுப்போமா? இனிமேல் என்னுடைய குணத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் விலக்கி வைக்கிறேன், என்னுடைய குணத்திலிருந்து ஒரு காரியத்தை செய்வதில்லை என சொல்கிறேன் என்று முடிவெடுத்தால் இந்த தவக்காலம் அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆமேன்.